ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் புகழினியும் அவளோட நண்பர்களும் மகிழ்ச்சியாக பூக்களை பறித்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மயில் அடிபட்டிருந்துச்சு. ஓ, இங்கே ஒரு மயில் அடிபட்டிருக்கு அப்படின்னு புகழினி சொன்னான். அப்புறம் தண்ணீர் வச்சு அந்த காயத்தை தொடச்சா. அப்புறம் அந்த மயிலை அவளோட வீட்டுக்கு தூக்கிட்டு போனான். அங்கே போய் அந்த மயிலோட காயங்களுக்கு மருந்து போட்டு கட்டு போட்டா. இவ்வாறு புகழினியும் அவளது நண்பர்களும் அந்த மயிலை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. தினமும் அந்த காயங்களுக்கு மருந்து போட்டாங்க. மயிலும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டே வந்துச்சு. மயிலே, நீ சரியாயிட்ட, உன் காயங்கள்லாம் ஆறிடுச்சு என்று புகழினி சொன்னான். அவங்க அம்மாவும் புகழினியும் அந்த மயிலை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த மயிலுக்கு தானியங்களும் பழங்களும் சாப்பிட்றதுக்கு கொடுத்தாங்க. இதே மாதிரி தினமும் கொடுத்தாங்க. அந்த மயில் எல்லாரோடையும் நட்பாக பழக ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் மயில் முழுசாக குணமாயிடுச்சு. மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் மழை வந்துச்சு. அப்போ அந்த மயில் தோகை விரிச்சு ஆடுச்சு. புகழினி மற்றும் அவளோட நண்பர்களோட அந்த மயிலும் மகிழ்ச்சியாக விளையாடிட்டு இருந்துச்சு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒருத்தவங்க மேலே அன்பு செலுத்தணும்னா அவங்களும் நம்ம கூட எப்பவும் அன்போடு இருப்பாங்க. புகழினி மாதிரி நாமும் மற்றவங்க கிட்ட அன்போடு இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.